நண்பர்களுக்கு வணக்கம். வேலை வாய்ப்புக்கான ஒரு அறிவிப்பு இது. பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கான ஒரு அறிவிப்பு. 13 ஊராட்சி ஒன்றியங்களில் சத்துணவு பிரிவிற்கு தலா ஒரு கணினி உதவியாளர் பணியிடம் என தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு வந்திருக்கு. விவரங்களை பார்க்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் 13 ஊராட்சி ஒன்றியங்களில் சத்துணவு பிரிவிற்கு தலா ஒரு கணினி உதவியாளர் பணியிடம் நியமனம் செய்யப்பட உள்ளது. இப்பணியிடம் முற்றிலும் தற்காலிகமானது. சரிங்களா? முற்றிலும் இந்த பணியிடம் வந்து தற்காலிகமானது. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டம் பெற்றிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸில் அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டும். தமிழ், ஆங்கிலம் இளநிலை, அதாவது ஜூனியர் முடிச்சிருக்கணும். இங்கிலீஷ் தமிழில் டைப்ரைட்டிங்கில் முடிச்சிருக்கணும். கணினி இயக்குபவர் பணி நியமன விதிகள். கணினி இயக்குபவர் பணியிடத்துக்கு மாதம் வந்து 12,000 தொகுப்பூதியம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்பணியிடம் பகுதி நேர அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமானதாகும். பணியமர்த்தப்படும் பணியாளர் வேலை திருப்திகரமாக இருப்பின் இப்பணியிடத்திற்கு உரிய பணி தொடராணை பெறப்பட்டு பணிக்கால நீட்டிப்பு வழங்கப்படும். முக்கியமாக இப்பணியிடத்திற்கு உரிய பணி தொடராணை பெறப்பட்டு பணிக்கால நீட்டிப்பு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வேலை திருப்திகரமாக இருக்கின்ற பட்சத்தில் பணி நீட்டிப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வித முன்னுரிமையோ அல்லது பணி நிரந்தரம் செய்யவோ கோர இயலாது. சரிங்களா? இப்பணியிடத்துக்கு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை ஆணையரின் நேர்முக கடித எண் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய பெயர், தாய் தந்தை பெயர், தேசிய இனம், வகுப்பு, பிறந்த தேதி, இருப்பிட முழு முகவரி, தொலைபேசி எண், கைபேசி எண், கல்வித் தகுதி, தொழில்நுட்ப கணினி தகுதி, முன் அனுபவம் ஆகியவற்றை முழு வெள்ளைத்தாளில் தட்டச்சு செய்து கையொப்பமிட்டு விண்ணப்ப படிவத்துடன் கல்லூரி மாற்று சான்று, பட்டம் பெற்றதற்கான மதிப்பெண் சான்று, தட்டச்சில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கீழ்நிலை தேர்ச்சி பெற்றதற்கான சான்று, முன் அனுபவ சான்று, குடும்ப அட்டை மற்றும் வேலைவாய்ப்பு பதிவு ஆகியவற்றின் நகல்கள் கெஸ்டட் ஆஃபீஸரின் மேலொப்பம் பெற்று மாவட்ட ஆட்சியர், சத்துணவு திட்டப் பிரிவு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதுக்கோட்டை என்ற முகவரிக்கு அனுப்பிட தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு தகவல். நன்றி.